கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை ரெண்டு வருஷத்துக்கு வந்து நான் ஒரு நடிகை நான் ஒரு நடிகைன்னு சொல்லி சொல்லி தூங்கிட்டு இருந்தேன் நான். அது ஏன் அப்படி பண்ணேன்னு தெரியாது. எனக்கா ஒரு நாள் ஆயிடுவோம் அப்படின்னு நினச்சி நான் அவருக்கு சொல்லி தூங்கிட்டு இருந்தேன். முதல் கொஞ்ச நேரத்துல நான் ஒரு நடிகை அப்படின்னு சொல்லி தூங்கினேன். அப்புறம் எழுந்திரிச்சிட்டு அப்புறம் நான் ஒரு நல்ல நடிகை நான் ஒரு நல்ல நடிகைன்னு சொல்லி அப்படி தூங்கிட்டு இருந்தார். நீங்கள் என்ன ஆசைப்பட்டீங்களோ அதை கொடுக்கறது தான் universe ரெடியாக இருக்குது. உங்களுக்கு அது வரலன்னா உங்ககிட்ட தான் பிரச்சனை, universe கிட்ட இல்லை. Universe always ready to bless you. அதுக்கு பார்ஷியாலிட்டி இல்லை. இவருக்கு பிறந்த இவர் பையனுக்குன்னு கிடையாது. யாராக இருந்தாலும் universe க்கு குழந்தைங்க தான். அவங்களோட ஆசை நிறைவேற்ற தான் universe வேலை செய்யுது. அப்படி நமக்கு ஒன்று கிடைக்கலன்னா நம்மக்கிட்ட ஏதோ பிரச்சனை, நம்ம தான் நம்மளை கவனிக்கணும்.
அனைவருக்கும் வணக்கம். எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம சொல்லும்போது நீ என்ன லூஸா அப்படின்னு கேட்பாங்க. இல்லை நீ ஃப்ராடு, ஏதாவது பணம் சம்பாதிக்க ஏதோ ஒரு கதையை கொண்டு வந்து கட்டுக்கதையாக விட்ற அப்படின்ற மாதிரியும் சொல்லுவாங்க. ஸோ ஒரு ப்ரூஃப், ஒரு செலிப்ரிட்டி இதையே சொன்னால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? அவர் இதனால் அவர் வாழ்க்கை மாறுச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்வீங்க? அவர் வெற்றி அடைஞ்சிட்டார், அதனால் அவர் சொல்கிறத நீங்கள் கேட்பீங்க. அதே மாதிரி தான் இந்த எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய எக்ஸ்பீரியன்ஸும் இதில் இருக்குது. அண்ட் vijay sethupathi அவர்கள் எப்படி வந்து பெரிய நல்ல ஒரு நடிகராக ஆனார் அப்படின்றதுக்கு சான்று தான் அவர் வாயாலே சொன்ன ஒரு பதிவு தான் இது. அவர் வந்து துபாயில் தான் ஒர்க் பண்ணியிருக்காரு. எடுத்தோடனே நடிகராக ஆகலைங்க. துபாயில் நிறைய கஷ்டங்கள் பட்டு நிறைய ஏதோ ஏதோ ஒர்க் பண்ணியிருக்காரு. அப்போ அவர் ஒரு தெரு வழியாக போகும்போது அங்கே ஒரு எலக்ட்ரானிக் கடையில் ஒரு கார்ட்டூன் படம் ஓடிட்டுருக்கு. அதில் ரெண்டு கேரக்டர்ஸ், இங்கே அண்ட் மவுஸ் மாதிரி அங்கே ஒரு கார்ட்டூன் படம் ஓடிட்டுருக்கு. அதில் ஒருத்தர் குண்டாக இருப்பார், ஒருத்தர் ஒல்லியாக இருப்பாராம். I'm a bird I'm a பேர்டுன்னு ஒரு கார்ட்டூன் கேரக்டர் சொல்லுது. அவர் கொஞ்ச நேரத்தில் பேர்ட் ஆகிட்டாராம். அது என்னவோ தெரில, அவருக்கு இம்ப்ரெஸ் ஆகிருக்கு Vijay Sethupathi க்கு. அது ஒரு கார்ட்டூன் படம் தான் இருந்தால் கூட அது சொன்னோடனே இவர் ஆயிட்டாரே, அவர் விளையாட்டாக தான் அவர் செஞ்சுருக்காரு. என்ன பண்ணியிருக்காரு, டெய்லியும் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நான் ஒரு நடிகன் நான் ஒரு நடிகன் ஏன் சொன்னேன் எதுக்கு சொன்னேன்னு தெரியாது, பட் அவர் சொல்லியிருக்காரு. அவர் சொல்லிட்டு படுக்கும்போது படுத்திருக்காரு. அதே மாதிரி கொஞ்ச நாள் கழித்து அதை வந்து அப்படியே வேறு மாதிரி மாற்றிட்டேன், நான் ஒரு நல்ல நடிகன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நல்லன்ற வார்த்தையை இன்னும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கிட்டாரு. ஸோ இது எப்போ அவர் ப்ராக்டிஸ் பண்ண போகிறதா சொன்னார்னா அப்படின்னா நைட் நேரத்தில் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அவர் உடனே சொன்ன உடனே அடுத்த நாள் நடிகர் ஆயிட்டாரா? அப்படி இல்லை. ரெண்டு மூணு வருஷம் நாலஞ்சு வருஷம் கழித்து தான் அவர் வந்து அவருக்கான ரெக்கக்னேஷன் கிடச்சி சின்ன சின்ன கேரக்டர்ஸ் பண்ணி இப்போ மக்கள் செல்வனாக ஆகியிருக்காரு. உண்மையாலுமே vijay sethupathi பிடிக்கும்னா ஒரு லைக் போட்டுருங்க. இந்த வீடியோ தொடர்ந்து நான் பார்ப்பேன், இது எனக்கு ஒரு மோட்டிவேஷனலாக இருக்கும் அப்படின்னா ஒரு லைக்கு போட்டுட்டு சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டா என்னோட இன்னும் நல்ல விஷயங்கள், என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ், அப்புறம் செலிப்ரிட்டிஸ் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இதெல்லாமே நம்ம ஷேர் பண்ணலாம். அது சில பேரோட வாழ்க்கையை மாற்ற உதவும் அப்படின்றதுல எந்தவித டவுட்டுமே கிடையாது. வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா நம்ம எண்ணங்கள் தான் நம்ம வாழ்க்கையை உருவாக்கியிருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன். அதனால தான் நம்ம எண்ணங்களுக்கு அதிக சக்தி இருக்குது. நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வாழ்க்கையை மாற்ற முடியும். அதுக்கு உங்கள் ப்ரோ மைண்டை வந்து நீங்கள் ப்ரோக்ராம் பண்ணணும். என்ன அப்படின்னா எடுத்தோடனே உங்கள் மைண்டு உங்கள் பேச்சை கேட்காது, அதுதான் உங்களை கேட்க வைக்கும். ஆக்சுவலாக நம்ம பிரெயின் எப்படி தெரியுமா, ரொம்ப சேஃப்டிக்குள்ளேயே இருக்க மாதிரி அது வந்து கட்டமைக்கப்பட்டது. அதாவது இந்த வீட்டு உள்ள சர்க்கிளில் இந்த விஷயங்கள் தான் இப்படி தான் பண்ணணும். இதை விட்டு வெளியில் கொஞ்சம் வேறு ஏதாவது ரிஸ்க் எடுக்கணும் அப்படின்னா நம்ம மனசு நம்மளை ஃபஸ்ட்டு பயமுறுத்தும். இதை செய்யாத, இது வேண்டாம், இது ஏதோ புதுசாக இருக்குது, இது வேண்டாம் அப்படின்னு. அது நல்லதாக இருக்கும் அப்படின்னு நமக்கு தெரியும் கான்ஷியஸாக. பட் சப்கான்ஷியஸ் நம்மளை வந்து அப்படி தான் டம்ப் பண்ணும். ஏன் தெரியுமா? அந்த வட்டத்துக்குள்ளேருந்து நீங்கள் வெளியில் போகிறீங்க, அது ஏதோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, என்னடா அது இவன் எப்பவும் செய்கிறத விட ஏதோ ரொட்டீன் வேறு மாறுதே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கூல்லேருந்து இன்னொரு ஸ்கூலுக்கு போகும்போது ஏதோ ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், கொஞ்ச நாள் இருக்கும். அப்புறம் அந்த சுச்சுவேஷனுக்கு அடாப்ட் ஆகிட்டா நம்ம வந்து அதை பழகிடுவோம். அடாப்ட் ஆகிற வரைக்கும் நம்ம மனசு வந்து நம்மளை பாடாப்படுத்தும். அந்த மாதிரி இப்போ ரொம்பவே கஷ்டத்தில் இருக்கேன் நான், பண கஷ்டத்தில் இருக்கேன், மன கஷ்டத்தில் இருக்கேன், ரிலேஷன்ஷிப்பில் ரொம்ப கஷ்டமாக இருக்கேன், எங்கள் ஒய்ஃப் பிரிஞ்சிட்டாங்க, ஹஸ்பண்ட் பிரிஞ்சிட்டாங்க, பேசலை, பணம் இல்லை, கஷ்டத்தில் நிறைய கடன், இந்த சூழ்நிலையில் நீங்கள் சிக்கி தவிச்சிட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த நிலை மாறும். எப்படி அப்படின்னா நீங்கள் ஸ்டெப் எடுக்கணும். அதுக்கு என்ன ஸ்டெப் எடுக்கணும்? டெய்லியும் இரவு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னவா ஆகணும், இந்த பணம் வர மாதிரியும், அதுக்கப்புறம் உங்கள் லவ்வர்கிட்டேயோ உங்கள் ஒய்ஃப்கிட்டேயோ உங்கள் ஹஸ்பண்ட்கிட்டேயோ அவர் வந்து நல்லா பேசுகிற மாதிரியும் அவர் உங்கள்கிட்ட அன்பாக நடந்துக்கிற மாதிரியும் டெய்லியும் visualisation பண்ணுங்கள். சில பேருக்கு visualisation வராது, நெகட்டிவ் எண்ணங்கள் தான் டக்குன்னு வரும். அந்த visualisation ஏதோ தப்பு தப்பாக நடக்கிற மாதிரி எண்ணங்கள் ஓடும். அப்போது அப்படி இருக்கவங்க டக்குன்னு ஒரு பேப்பர் எடுத்து எழுத பழகுங்க. இல்லையா வாய்க்குள்ளேயே சொல்ல பழகுங்க. இல்லை நான் நல்லா ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன். உங்கள் வீட்டுக்கார் ரொம்ப கொடுமைக்காராக கூட இருக்கலாம், உங்கள் மனைவி வந்து ரொம்ப இதுவாக கூட இருக்கலாம், அரகண்டாக கூட இருக்கலாம். அவங்க எல்லாமே உங்கள்கிட்ட அன்பாக நடந்துக்கிற மாதிரி ஃபஸ்ட்டு சொல்லும் போது உங்கள் மனசு ஃபஸ்ட்டு சொல்லும், இப்படி சொல்கிறியே பொய் சொல்கிறியே உனக்கே இது நியாயமா அப்படின்ற மாதிரி. ஆனால் அதை சொல்லி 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 பழகப்படுத்த ஆரம்பிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக அவங்களுடைய கேரக்டர்ஸில் மாற்றம் தெரியும். இது அனுபவபூர்வமான உண்மை, நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண ஒரு விஷயம். என்னுடைய கதையும் நிறைய விஷயங்கள் வந்து இதெல்லாம் க உங்கள் ஸ்டேட்லேயும் நானும் இருந்திருக்கேன். அண்ட் இதை ப்ராக்டிஸ் பண்ணி சேஞ்சஸும் வந்திருக்கு. அதனால தான் நான் இந்த டெக்னிக்ஸை நான் உங்களுக்கு ரெக்கமெண்டும் பண்ணுறேன். இது இது நடக்கும், ஆனால் காலகட்டம் இருக்கும், அதுக்கான காலகட்டம் எடுத்துக்கும். அதுக்கப்புறம் சின்ன சின்ன மாறுதல்கள் அவங்க அவங்களோட ஆக்ஷன்ஸில் ஏற்படும். எடுத்த உடனே அப்படியே டக்குன்னு மாறி அப்படியே எல்லாம் அப்படியே எல்லாம் ஈஸியாகிடாது. பட் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள்ட்ட சின்ன சின்ன விஷயங்கள்லேருந்து மாற்றம் ஏற்படும். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்களேன், உங்களுக்கு வாழ்க்கை மாறும்னு சொல்லி ஒரு டிப் கொடுக்குறோம். அப்படின்னும் போது இல்லை இல்லை நான் அதை செய்ய மாட்டேன், ஆனால் என் வாழ்க்கை மாறணும் அப்படின்னா இது எப்படி இருக்குது? உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்க நீங்களே முயற்சி செய்ய மாட்டேன் அப்படின்னா வேறு யார் உங்கள் வாழ்க்கையை வந்து மாற்ற போகிறா சொல்லுங்கள்? ஆழ் மனசில் நிறைய தேவையில்லாத நெகட்டிவ் விஷயங்கள் தாங்க நடக்கும். எடுத்த உடனே எல்லாமே பயம் வரும் நமக்கு. ஏதோ ஒன்று ரோட்டில் போயிட்டுருக்கோம், வண்டி ஓட்டிருக்கோம், எங்கேயோ இடிச்சிருமா ஃபஸ்ட்டு ஓட்டும் போது அப்படி தோணும். அதுக்கப்புறம் ப்ராக்டிஸ் ஆகிடும்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ஆழ் மனசில் நிறைய பயங்கள் தான் கொட்டி கிடக்கு, நிறைய நெகட்டிவ் தான் நம்ம இது. அதனால தான் டக்கு டக்குன்னு நமக்கு நெகட்டிவ் ஃபாஸ்ட்டாக நடக்கும் பாருங்கள். நான் ஜஸ்ட்டு வந்து ஐயோ இன்றைக்கி நிறைய சிரிச்சிட்டோம் பாரு, இன்றைக்கி பாரு ஏதோ ஒன்று நடக்க போகுது அப்படின்னா டக்குன்னு நடக்கும்.
அந்த மாதிரி பார்த்திங்கன்னா சில டைமில் பார்த்திங்கன்னா இவங்க வரணும் அப்படின்னு நினைக்கும் போது எதிரில் போவீங்க, யாராவது வருவாங்க, அதுவும் அட்ராக்ஷன் தான். அது யாராவது ஃபோன் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப ரேராக நீங்கள் நினைக்கிறது அவங்க வைப்ரேஷன் அவங்களுக்கு ரீச் ஆகும், டக்குன்னு அவங்க ஒரு ஃபோன் பண்ணுவாங்க. இதெல்லாம் திடீர்னு நடக்கும். எப்படி நடக்கும்? என்ன அலைகள்? இந்த எண்ணங்களுக்கு ரொம்ப அதீத சக்தி இருக்குது. அதனால தான் நிறைய செலிப்ரிட்டிஸ் இது மூலயமா அவங்க ஜெயிச்சிட்டும் வந்திருக்காங்க, அது ஜெயிச்சதையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. நம்ம எவ்வளோ விஷயங்கள் பார்த்தாலும் நம்ம ஒன்று அடாப்ட் பண்ணணும்னு இருக்குல்ல, அதை கன்சிஸ்டண்ட்டாக ஃபாலோ பண்ணணும்னு ஒன்று இருக்குல்ல. நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு மாதம் ஃபாலோ பண்ணுவோம், ஆ ஒன்றும் வரல பாப்போ, இதெல்லாம் சும்மா கட்டுக்கதை அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நாமளே சமாதானம் சொல்லிக்கிட்டு போயிடுவோம். ஏன்னா நம்ம அந்த ப்ராசஸை வந்து கன்சிஸ்டண்ட்டாக பண்ண மாட்டோம், அந்த பொறுமையும் நம்மக்கிட்ட இருக்காது. ஆறு மாதம் ஆகட்டுமே, ஒரு வருஷம் ஆகட்டுமே, நம்மக்கிட்ட அந்த பொறுமை இருக்காது. ஆறு மாதம் பண்ணிவிட்டு ஆறு ஏழாவது மாதம் எதுவுமே நடக்கலப்போ அப்படின்ற மாதிரி நம்ம என்ன பண்ணிவிடுவோம், நம்ம கரெக்டு, அந்த விஷயம் தப்பு அப்படின்ற மாதிரி அதுக்கான ஒரு காலகட்டம் எடுத்துக்கும். எத்தனை வருஷம் ஆகலாம், எத்தனையோ நாட்கள் ஆகலாம், இல்லை எத்தனையோ வாரங்கள் கூட ஆகலாம், பட் நடக்கும் அப்படின்றது உண்மையான ஒரு விஷயம். இதுக்கு நிறைய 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 செலிப்ரிட்டிஸ் ஆதாரமாக இருக்காங்க. ஸோ பணம் உங்களை அதிகமாக வந்து சேரணுன்னா இந்த டெக்னிக்கை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். என்னென்னா, பணத்தை பார்க்குறீங்க, ஒரு ஐம்பது ரூபா பத்து ரூபா நோட்டாக கூட இருக்கட்டுமே, அதை பார்த்துட்டு இந்த பணம் என்கிட்ட வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு உங்கள் நன்றி உணர்வை நீங்கள் வெளிப்படுத்துங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நன்றி உணர்வு வெளிப்படுத்துகிறீங்களோ அந்த அளவுக்கு பிரபஞ்சம் கொடுக்கும். இப்போது நீங்கள் பாசிட்டிவாக திங்க் பண்ணுறீங்க, ஆனால் எல்லா செயல்களுமே நெகட்டிவாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். உங்களை சுற்றி இருக்கிறதுக்கெலாம் பெருசாக நீங்கள் அப்ரிசியேஷன் கொடுக்கறது இல்லை, அதாவது எல்லாத்தையுமே ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஆனால் நம்ம வாழ்க்கையை மட்டும் ரொம்ப சூப்பராக வாழணும்னு நினைக்கிறோம். அப்போ எப்படி இருக்குன்னா வந்து நெகட்டிவாக வாழறீங்க, ஆனால் உங்கள் எண்ணங்கள் மட்டும் பாசிட்டிவாக விஷயங்கள் வந்து ஈர்க்கணும்னு நினைக்கிறீங்க. அது எப்படி நடக்கும்? நீங்கள் எப்படி வாழறீங்களோ அப்படி தானே உங்களுக்கு வந்து அமையும். அதனால தான் சொல்கிறேன், சின்ன சின்ன விஷயங்களுக்கும் நன்றி சொல்ல ஆரம்பிங்க. அது வந்து சின்ன சின்ன மாற்றங்களை உருவாக்கும். அதிகமாக டக்குன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ஆறு ஏழு மாதத்தில் உங்களுக்கு ப்ளூம் ஆகும். நீங்கள் நினச்ச விஷயங்கள் அப்படியே அசால்ட்டாக கையில் வந்து கொடுக்கும். காலையில் எழுந்ததுலேருந்து எல்லாத்துக்குமே எல்லாத்துக்குமே நன்றி சொல்ல பழகுங்க. எல்லா சின்ன சின்ன விஷயத்துக்குமே நன்றி சொல்ல பழகுங்க. ஃபஸ்ட்டு ரொம்ப ஜோக்காக இருக்கும், காமெடியாக இருக்கும், எரிச்சலாக கூட இருக்கலாம். அதுவே உங்களுக்கு பழகிடுச்சுன்னா நார்மலாக உங்களை அறியாமலே ஒரு சாப்பாடு தட்டு கையில் வைக்கும்போது டக்குன்னு ஒரு நன்றி அப்படின்னு வரும். ஒரு அம்மா நல்லா சமைச்சு கொடுத்தாங்கன்னா நன்றி அப்படின்னு சொல்ல வரும். நம்ம மோஸ்ட் ப்ராப்ளி எந்த ஒரு அப்ரிசியேஷனுமே வந்து லேடிஸ்க்கு கொடுக்க மாட்டோம். இல்லை சமையல் நல்லா இருக்குது அப்படின்னு மோஸ்ட் ப்ராப்ளி கொடுக்க மாட்டோம். அந்த ஒரு அப்ரிசியேஷன் மட்டுமே அவங்களுக்கு சூப்பராக இன்னும் நிறைய சமைச்சு கொடுக்கணுன்ற எண்ணத்தை கொடுக்கும். பட் அதை நம்ம அப்ரிசியேஷன் பண்ண மாட்டோம். அதெல்லாம் சொல்லி பாருங்கள், அவங்க மனசை வந்து ஹாப்பியாக வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்கள் மனநிலையை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக வச்சுக்கிட்டு நீங்கள் எதையுமே universe ட்ட கேட்டிங்கன்னா அது இன்னும் இன்னும் ஃபாஸ்ட்டாக கொடுக்கும் அப்படின்றது என்னுடைய அனுபவ உண்மை. உங்களுக்கு நிறைய பேர் துரோகங்கள் பண்ணியிருக்கலாம், ஏமாத்திருக்கலாம், எவ்வளோ கஷ்டங்கள் மற்றவங்களால் நமக்கு ஏற்பட்டிருக்கும். ஆனால் அவங்கள நினச்சி நீங்கள் கோவப்படுறோம்ல, நம்ம கோவப்படுறோம், டென்ஷன் ஆகுறோம், என்ன இப்படி பண்ணிட்டான், அவளாம் நல்லா வாழறானே அப்படின்னு நினைக்கிறோம் பாருங்கள். அது நம்மளுடைய உடம்புக்குள்ளே ஏற்படுற நெகட்டிவ் வைப்ரேஷன் நம்மளையே என்ன பண்ணும், அது அப்படியே ஒரு மாதிரி சரௌண்டிங் பண்ணி நமக்கு இன்னும் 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 பிரச்சனைகள் ஈர்த்துக்கிட்டே இருப்போம். அவனுக்கு எதுவுமே ஆகாது. ஏன் ஏன்னு பார்த்துக்கிங்களா, அவன் ரொம்ப நல்லா வாழ்வான். ஏன்னா அவன் நினச்சி நினச்சி நம்ம நெகட்டிவ் வைப்ரேஷனை தான் கொடுக்குறோங்க.
அப்படியே என்ன பண்ணுங்கள், சண்டை போட்டு வந்தீங்களா கொஞ்ச நேரம் அழுதுருங்க, தீத்துருங்க, கோவத்தில் கத்திருங்க, முடிச்சிருங்க, அதோடு ஸ்டாப் பண்ணிடுங்களேன். அந்த ஒரு ஹாஃப் அன் ஹவர் உங்களோட எமோஷன்ஸ் எல்லாம் வெளிப்படுத்துருங்க. அதுக்கப்புறம் அமைதியாக கூலாக ஆகிடுங்க. கண்டிப்பாக இதை நான் வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி சொன்னால் நானுமே நம்பலை, இது எப்படி அப்படின்ற மாதிரிலாம் நான் வந்து திங்க் பண்ண ஒரு ஆள் தான். இதெல்லாம் என்ன அப்படின்ற மாதிரி திங்க் பண்ண ஒரு ஆள் தான். ஆனால் நம்மளை கஷ்டப்படுத்தினவங்களுக்கு கர்மா கண்டிப்பாக அது ஒரு வேறு வேறு மாதிரி ரியாக்ஷன்ஸ் கொடுக்கும். உடனே கொடுக்குமா, நம்ம கண்ணு முன்னாடி அவன் இப்படி ஆகணும் அப்படின்லாம் அப்படிலாம் எதிர்பார்க்காதீங்க. பட் அவனுக்கு வேறு ரூபத்தில் அவனுக்கு மன கஷ்டமோ பண கஷ்டமோ பொருள் கஷ்டமோ எல்லா உடல் கஷ்டமோ ஏதோ ஒரு கஷ்டம் அவங்களுக்கு கொடுத்துட்டு தான் இருக்கும். உங்களுக்கு தெரியாது. ஆனால் அதுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அவன் நல்லா இருக்கான், நான் இப்படி ஆகிட்டேன், இப்படி ஏமாற்றிட்டான் அப்படின்ற மாதிரி நீங்கள் நெகட்டிவ் வைப்ரேஷன் கொடுத்து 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 நெகட்டிவாக இன்னும் ஈர்த்துக்கிட்டே இருக்கீங்க. அதை முதல்ல ஸ்டாப் பண்ணுங்கள். கொஞ்ச நேரம் கோவம் இருக்கும், கண்டிப்பாக கோவம் இல்லாமலாம் இருக்கவே இருக்காது. கோவம் இருக்கும், அழுக இருக்கும், ஆத்திரம் இருக்கும், எல்லாமே எல்லாத்தையும் கொட்டிடுங்க, முடிச்சிருங்க, அதோட ஸ்டாப் பண்ணிடுங்க. அதை நாட்கள் கணக்கில் இழுத்துட்டு போகாதீங்கன்னு தான் நான் சொல்ல வரேன். நாட்கள் கணக்கில் நீங்கள் இழுத்துட்டு போக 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 பட்டக்காலிலே படும் அப்படின்றது ஒரு பழமொழி இருக்குது. ஏன் அப்படின்னா நீங்கள் அதை பட்டு அது ஐயோ இப்படி ஆச்சு அப்படி ஆச்சு இப்படி ஆச்சுன்னு சொல்லி சொல்ல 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 அதையே ஈர்ப்பீங்க. அதுக்கு தான் நான் சொல்கிறேன், அப்படியே ஸ்டாப் பண்ணிடுங்க. ஏதோ உனக்கு கடவுளே உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டேன், பிரபஞ்சமே உன்கிட்ட ஒப்படைச்சிட்டேன், அப்படியே ஒப்படைங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு தகுந்த நேரத்தில் அந்த பிரபஞ்சம் அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இது இதாக கொடுக்கும். அதை நீங்கள் அவங்க காதாலையும் கேட்கலாம், இல்லை உணராமலையும் இருக்கலாம். பட் அவங்களுக்கு கொடுக்கும். இதை மட்டும் நீங்கள் ஸ்ட்ராங்காக நம்புங்க. அதே மாதிரி நீங்கள் கேட்குறத பிரபஞ்சத்திட்ட கண்டிப்பாக கொடுத்தே ஆகும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் கேளுங்க. இது எப்படி நடக்கும், இது என்ன அப்படின்ற மாதிரிலாம் நினச்சி நீங்கள் கேட்டிங்கன்னா அது ரொம்ப நாள் ஆகும். நம்பிக்கை என்னங்க, இப்போ நீங்கள் என்ன முதலீடு பண்ண போகிறீங்க? அங்கே நம்பிக்கையை மட்டும்தான் ஒரு முதலீடாக வைக்க போகிறீங்க. அந்த நம்பிக்கையை வைங்களேன், வச்சு கேளுங்க, கண்டிப்பாக கொடுக்கும். இது நான் ஃபாலோ பண்ண டெக்னிக். அடுத்து நிறைய விஷயங்கள் என்னுடைய அனுபவத்தில் நிறைய டெக்னிக்ஸ் நான் ஃபாலோ பண்ணதெல்லாம் இருக்குது, அதையும் நான் ஷேர் பண்ணிட்டு வரேன். நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க, அடுத்தவங்களுக்கும் இது போய் சீக்கிரம் சேரும். அண்ட் உங்கள் ஃபீட்பேக்ஸை கமெண்ட் மூலியமாகவும் தெரிஞ்சுருங்க. Thanks for வாட்சிங்.